Uttarakhand ல உத்தர்காஷி அப்படிங்கிற இடத்துல மேக வெடிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. பத்து பேருக்கு மேலே இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு கிராமமே வந்து பார்த்தோம்னா தண்ணியில் அழிஞ்சு போயிருக்கு. இதை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. என்னன்னா சினிமாவில் தாங்க பார்த்துருக்கேன், தசாவதாரம் படத்தில் சுனாமி வர சீன் பார்த்துருக்கேன். அப்புறம் ருத்ரம்னு ஒரு படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த பேரழிவு ஒன்று நடக்கும், அந்த படத்தில் பார்த்துருக்கேன். அலை எப்படி வருதுன்னு கிராஃபிக்ஸில் தான் பார்த்துருக்கோம். பட் இப்போ இதில் பார்க்கும்போது ஏன் நம்ம ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வரும்பொழுது கூட இந்த இந்தோனேஷியா அந்த பகுதிகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் சுனாமி வர்றது எப்படி அப்படிங்கிறது. ஆனால் இது அலை வந்து பெருசாக சுனாமி வந்து பல அடி உயரத்தில் வந்து ஒரு அலை எழும்பி மொத்தமாக காலி பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லைவாக பார்த்தது எனக்கு தெரிஞ்சு இப்படி தான். எத்தனையோ வந்து இந்த வட மாநிலங்களில் குறிப்பாக அந்த Uttarakhand, உத்தரப்பிரதேஷ், அந்த ஹிமாச்சல், ஹிமாலயா அந்த பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அடிக்கடி நடக்கும் அந்த க்ளவுட் பஸ்ட். ஆனால் இது மாதிரி ஒரு வீடியோ நான் பார்த்தது இல்லைங்க. அப்படி ஒரு அலறல் சத்தம், அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து தண்ணி அடித்து, அதாவது தண்ணி வருது அப்படின்னா வீட்டோட டாப் ஃப்ளோரில் போய் நில்லுங்க, ஒன்றும் இல்லை தண்ணி வந்துடும் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மொத்தமாக கொத்தாக வந்து பிடுங்கிட்டு போகுது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குங்க. இதை பார்க்கும்போதே ரொம்ப பயமாக இருக்குது. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரகாசி அப்படிங்கிற இடம், இந்த பகுதியில் இங்கே தான் வந்து அந்த கங்கா ரிவர் இந்த ஹிமாலயாலேருந்து அப்படியே வந்து வருது. ஸோ இந்த இடத்துல தான் அதிக அளவில் இந்தியாவில் இந்த யாத்ரீகர்கள், அதாவது இந்த கேதார்நாத், பத்ரிநாத் இது மாதிரியான இடங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஆன்மீக ஸ்தலங்கள். அதனால் Uttarakhand அப்படிங்கிறது இந்த உத்தரகாஷி இந்த பகுதின்றது ரொம்ப இந்த ரெசார்ட்ஸு, இந்த பக்தர்கள் தங்கக்கூடிய இந்த ஆன்மீக பயணம் இதெல்லாம் வந்து போயிட்டுருப்பாங்க. ரொம்ப அழகாகவும் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மலை கிராமம், ஸோ தரலி அப்படிங்கிற ஒரு கிராமம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மக்கள் இருக்காங்க. இங்கே வீடுகள், ஹோட்டல்ஸு, ரெசார்ட்ஸ் இதெல்லாமே இருக்குது. ஸோ நல்ல ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனான ஒரு பிளேஸ் தான். ஸோ இந்த இடத்துல இந்த க்ளவுட் பஸ்ட், ஃபஸ்ட்டு இந்த க்ளவுட் பஸ்ட் மேக வெடிப்புனா என்ன, அது என்னன்னா மேக வெடிப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு மேக வெடிப்பு அப்படிங்கிறது இப்போ மழைனா வந்து ஒரு டம்ளரில் நம்ம தலையில் தண்ணி ஊற்றினா எப்படி, சும்மா லைட்டாக ஊற்றினா அது ஒன்றும் இல்லை. அப்போது ஒரு இவ்வளோ பெரிய ஒரு பலூனை, இவ்வளோ பெரிய ஒரு பலூன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ராட்சத பலூன் மாதிரி ஒரு பலூன், அது ஃபுல்லாக வந்து தண்ணியை லோட் பண்ணி டபால்னு நம்ம தலையில் போட்டோம்னா அந்த அதோட ஃபோர்ஸ், அந்த தண்ணி எப்படி விழும் அப்படிங்கிறது தான். இதுதாங்க மேக வெடிப்பு. ஒரு பர்டிகுலர் ரீஜனில், பர்டிகுலர் பிளேஸில் மொத்தமாக ஒரே இடத்துல வந்து க ஒரு மிக மிக அதிக அதி அதிகான மழை அப்படிங்கிற மாதிரி வந்து மழை வந்துச்சுன்னா அதை வந்து தாங்கவே முடியாது. அது ஒரு மிகப்பெரிய பேரழிவாக இருக்கும். கேரளாவில் வந்தது பாருங்கள் ஒரு ஃப்ளாஷ் ஃப்ளட், அதை விட வந்து இப்போ இங்கே வந்து ஒரு மோசமாக வந்திருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு. ஸோ இது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களோட அந்த அலறல் சத்தம் பார்க்கும்போதே வந்து எனக்கு அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருந்தது, என்னடா இது அப்படின்னு. இது வந்து ஒரு இயல்பு தான். அங்கே வந்து எப்போவுமே நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு ட்ரெக்கிங்கோ இல்லை ஏதோ ஒன்று போகும்போது கூட நிலச்சரிவுலாம் ஏற்படும். ஆனால் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு குளோபல் வார்மிங் கூட இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இது ஏன் வந்து ரொம்ப மோசமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, இதில் வந்து பாதிக்கப்பட்டு பாதிப்பு அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தோம்னா நூறுக்கும் மேற்பட்டோர் காணோம். அதாவது தரளி அப்படிங்கிற ஒரு ப பக்க இடத்துக்கு பக்கத்தில் இராணுவ முகாம் போட்டிருக்காங்க. அந்த இராணுவ கேம்பே வந்து பார்த்தோம்னா அடிச்சிட்டு காணாமல் போயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பத்து இராணுவ வீரர்கள் வந்து காணோம் அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் நாம் ரொம்பவே வந்து ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இது இங்கேன்னு மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக அந்த கங்கா ரிவர் அந் அந்த ஒரு பெல்ட்டு உத்தரப்பிரதேஷ் உத்தர உத்தரகாண்ட்லேருந்து உத்தரப்பிரதேஷ் வரைக்கும் ஒட்டு மொத்தமாக வந்து பிரயாக்ராஜ் எல்லா இடமும் பார்த்தோம்னா இன்றைக்கி ஃப்ளட்டு, அப்படி ஒரு ஃப்ளட்டு. இந்த அசாமில் வந்து ஒரு ஃப்ளட்டு வரும் பாருங்கள், அந்த மாதிரி அதை விட மோசமாக அதிகமாகவே வந்திருக்கு. ஸோ இதில் பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மலாம் உண்மையாக சொல்லணும்னா தமிழ்நாடுலாம் ஏன் தமிழ்நாட்டை தேடி வந்து நிறைய நார்த் இந்தியன்ஸ் வந்து வராங்க, அந்த நார்த் ஈஸ்ட்லேருந்து வராங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது. ஸோ not only வந்து ஒரு ஹிந்தி பெல்ட்டு, ஒரு படிப்பறிவு கம்மி, வரி அந்த வரு வருமானம் கம்மி அப்படிங்கிறத தாண்டி இந்த சமதளம் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா தமிழ்நாட்டில். ஒரு சமதளமான ஒரு பூமி, வெயிலும் வந்து ரொம்ப அதிகம் இல்லை, மழையும் வந்து எல்லாமே மாட்ரேட்டாக இருக்கும், வெயில் பனி எல்லாமே. மக்கள் வந்து அதிக அளவில் வாழக்கூடிய ஒரு தகுதியுள்ள ஒரு இடம். உண்மையாக தமிழ்நாட்டிலலாம் வந்து பிளெஸ்ஸு பிளெஸ்டுங்க. என்ன இந்த ஹானர் கில்லிங் மாதிரியான ஒரு விஷயம்லாம் இன்னும் இந்தியாவில் இல்லாமல் இருந்தால் அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கொஞ்சம் நான் கம்பேர் பண்ணும்போது ஓவராலாக இங்கெல்லாம் வந்து இல்லாமல் இருந்தால் உண்மையாக வந்து ஒரு சொர்க்க பூமிங்க. அந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு, அப்படி ஒரு பிளேஸு. அதனால தான் இங்கே அவ்வளோ பேர் தேடி வராங்க போல். அது அது இப்போ தான் புரியுது எதுக்காக இவ்வளோ பேர் வந்து தமிழ்நாட்டை நோக்கி வராங்க அப்படின்னு. ஸோ இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். So Uttarkashi prime minister Narendra Modi and உத்தரகாண்டோட chief minister எல்லாருமே வந்து ஒரு வருத்தம் தெரிவித்தாங்க. ஸோ காணாமல் போனவங்க நூறுக்கும் மேற்பட்ட காணாமல் போனவங்களை கண்டுபிடிக்கணும். சகதி ரொம்ப மோசமாக இருக்குங்க. முப்பது அடிக்கு சகதினா பார்த்துக்கோங்களேன், அது ஏதோ ஒரு புதைமணல் மாதிரி. அப்படி இப்போ கண்டுபிடிக்கிறதுக்கே எப்படியோ எத்தனை பேர் அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணுறதுக்கே வந்து இறந்து போனவங்கள எப்படி இன்னும் ரெண்டு மூணு நாள் போனால் தான், ஒரு வாரம் கழித்து தான் தெரியும் போல் ரிப்போர்ட்டு. அந்தளவுக்கு ஒரு மோசமான ஒரு டிசாஸ்டர். ஸோ வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ப்ரே தான் பண்ணோம். அண்டு இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த இஷ்யூ பற்றி நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு ஓரளவுக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.